ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அதிமுக தான் பெரிய குழப்பம்னு பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணியிலே பெரிய குழப்பம் இருக்கு. அதுவும் அண்ணாமலை சொல்றது பெரும் குழப்பத்தை விளைவிக்குது. இதை நான் குழப்பம் இல்லாம தானே நான் சொல்றேன்.
ம். ஆமா, குழப்பம் இல்லாம தான் சொல்றீங்க. ஆனா அவர் சொல்றது ரொம்ப குழப்பமா இருக்குது.
ஆமா
அமித்ஷா சொன்னதை புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாரு.
ஆமா, இந்தி தமிழ்நாட்டுல யாருக்கும் தெரியாமையா இருக்கு?
ஆனா அவர் ஆ, இல்ல
தெரிஞ்சுதான் எல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்றாங்க. அதிமுக கூட்டணியில இருக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டாரு. அதோட ஃபுல் ஸ்டாப் வைப்பாங்கன்னு பார்த்தா திருப்பி அண்ணாமலை கமா போட்டு எக்ஸ்ட்ரா பேரா எழுதிக்கிட்டு இருக்காரு.
இல்ல அமித்ஷா ஹிந்தியில சொன்னது கூட புரிஞ்சிரும் போல. இவர் தமிழ்ல சொல்றது ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. முதல் வரியில கூட்டணி வந்து இப்போ கூட்டணியில தான் இருக்கோன்றாரு. ஆனா ஒன்பது மாசம் கழிச்சு இருப்போமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியும் வைக்கிறாரு.
ம் ம் அதான் இருக்கும் ஆனா இல்லைங்கிறதான்.
என்ன சொல்ல வர்றாரு? ம்.
சரி, இது நம்ம குழப்பம் இல்லாம பேசணும்னா வேற ஒரு செய்தி பேசிட்டு தான் வரணும்.
சரி.
இப்போ அதிமுக குழப்ப செய்திக்குள்ள நம்ம போவோம்.
சரி போங்க.
அரசியலே ஒரு குழப்பமா இருக்குன்னு இந்த மாதிரி செய்திகள்ல தெளிவா புரியுதா?
ம், புரியுது. ரொம்ப குழப்பமா இருக்கு. செய்திக்குள்ளே போயிருவோம்.
சரிடா, ஐயோ கன்ஃபியூஸ் ஆகிறேன்.
ஆ.
தெளிவாகவே குழப்பம் இல்லாம அந்த செய்தி நான் வந்து சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்.
ஓபிஎஸ் வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாரு. ரெண்டு அமர்வுகள் கொண்ட நீதிபதியில இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்தது.
ம்.
விசாரணைக்கு வந்தப்ப இடைக்கால தடை விதிக்கணும் அந்த பொதுச் செயலாளரா எடப்பாடி செயல்படுறதுக்குன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்பு வாதங்களை வச்சாங்க. நீதிபதிகள் அதெல்லாம் இடைக்கால தடையெல்லாம் நாங்கள் விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஏப்ரல் இருபதாம் தேதி மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. அது இப்ப அதுக்கு வந்து தடை இல்லைன்னு சொன்னதுனால எடப்பாடி இன்னும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்காரு.
ம்ஹும்.
ஓபிஎஸ் சரி நமக்கு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு நிறைய பாயிண்ட்லாம் குறிச்சிட்டு தான் போனாங்க.
ம்.
பட் ஏப்ரல் இருபது இன்னொரு பதினேழு நாள் இருக்கு.
இருக்கு. அதே மாதிரி அந்த தேர்தல் ஆணையத்துல வந்து பொதுச் செயலாளரா அங்கீகரிக்க கூடாதுன்னு கூட மனு கொடுத்துருக்காங்களாமே. ம்.
ஆமா, என்னன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு பொதுச் செயலாளரா அரை மணி நேரத்துல ஆனாரு.
ம்.
தீர்ப்பு வந்த இருபது நிமிஷத்துலயே தலைமை அலுவலகத்துக்கு வந்தாரு. அலுவலகத்துக்கு வந்து உடனே வந்து பட்டாபிஷேகம் தனக்கு தானே சூட்டி கொண்டாரு.
சைனா போட்டாரு, இதை வாங்கினாரு, குல்லா வச்சாரு, கண்ணாடியை போட்டாரு, எம்ஜிஆராவே நின்னுட்டாரு அங்க.
ஆமா ஆமா, இப்ப சொல்றப்ப எம்ஜிஆர் ஆவி வந்து வாகினி ஸ்டுடியோஸ் எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கான்.
அப்படியா?
எதுக்கு நான் வாகினி ஸ்டுடியோஸ்குள்ள ஒரு சாட்டை இருக்கான், ஏன் கிட்டப்ப யாரோ ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காராமே, யார் அவரு?
ஓ, நான் நான் ஆணையிட்டால் அப்படின்னு வந்துட போறேன்.
அது நடந்து விட்டார்.
ஓகே.
பட் இப்ப அந்த பில்டிங்லாம் மாறிடுச்சு வாகினி ஸ்டுடியோஸ். சரி, இந்த மெயின் மேட்டருக்கு வருவோம்.
ம். ஆமா, அந்த தேர்தல் தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையமா பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு கரெக்ட். தேர்தல் ஆணையத்துல போய் எடப்பாடி பழனிசாமி தரப்பு அடுத்த நாளே வந்து நான் தான் வந்து பொதுச் செயலாளர், அதை நீங்க அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனுலாம் கொடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஒருத்தர் ராமச்சந்திரன் ஆதித்தன் அப்படிங்கிற ஒருத்தர் போய் அதை நீங்க அனுமதிக்க கூடாது, அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பில எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட அனுமதிக்க நீங்க கூடாது, ஏன்னா இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, ஓபிஎஸ் தரப்புல இன்னும் வழக்கு நிறைய வழக்கெல்லாம் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க, ஏத்துக்காதங்கயான்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம ஒரு நபர் போனதுனால இங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு கொஞ்சம் அப்செட் தான்.
ம். ம்ஹும்.
ஓபிஎஸ் உடைய பினாமியா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்ப கிளப்பி விடுறாங்க அந்த சைட்ல இருந்து.
ஓஹோ, அதாவது அந்த தீர்ப்பு உயர்நீதிமன்றத்துல எல்லா வழக்கும் முடியிற வரைக்கும் அவரை பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடாதுன்றாங்களா?
ஆமா, உங்களுக்கு புரிஞ்சா?
ம். ம்ஹும். இது புரிஞ்சுச்சு. இப்ப இந்த பிஜேபி செய்திக்கு வாங்க.
பிஜேபி செய்தி செய்திக்கு வருவோம் நம்ம.
ம்.
அண்ணாமலை அதிமுகவோட கூட்டணி வேணான்னாரு. அங்கிருந்த மாநில தேசிய நிர்வாகிகள் வானதி சீனிவாசன், நாராயண் திருப்பதியே கூட்டணி அவசியம் அப்படின்னாங்க அதிமுக கூட. அதற்கு பிறகு நான் டெல்லி மேலிடத்துல பேசுகிறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை டெல்லி மேலிடம் போயிட்டு வந்தாரு. அதற்கு பிறகு அமித்ஷா ஒரு பேட்டியிலேயே வந்து அதிமுக கூட்டணியில நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. எல்முருகன் என்ன சொன்னாருன்னா, நாங்க கூட்டணியில தானே இருக்கோம், ஒன்பது இடங்கள் நாங்க வந்து ஃபைன் டியூன் பண்ணி வச்சிருக்கோம், அந்த இடத்துல நாங்க நிச்சயம் ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவர் வந்து ஒன்பது இடங்கள் இல்ல இருபத்தஞ்சு இடங்கள் இருக்கோம், நாங்க கூட்டணியில தான் இருக்கோம் ஆனா இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு குழப்பவாதியா தானே இருப்பார் அண்ணாமலை.
ம்.
அதே மாதிரி இது கூட்டணிக்குள்ளேயே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி போயிட்டாரு.
ம்.
பட் எடப்பாடி தான் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு இதுக்கு.
ம்.
மாநில நிர்வாகிகள் யாரும் இங்க கூட்டத்தை முடிவு செய்ய முடியாது, டெல்லி மேலிடம்தான் முடிவு செய்யும், அமித்ஷா, நட்டா, மோடி தான் முடிவு செய்வார்கள் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
ஆஹ் மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை தம்பி நாங்க மேல பேசிக்கிறோம், நீ கொஞ்சம் அமைதியா இருங்கிற மாதிரி இன்டெரக்டா சொல்லாம சொல்லிட்டார்.
அப்படின்னு இருக்கு. ம். ரெண்டு பேருக்கும் ஒரே ஓனர் தான், அங்க பேசிக்கிறேன்ட்டாரு போல.
ஆமா.
ஓகே. ஆனா வந்து இவர் என்ன எல்முருகன் சொன்னார்ல, அந்த ஒன்பது தொகுதி வந்து நாங்க பார்த்து வச்சிருக்கோம், தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு.
ம்.
அதுல ஒரு தொகுதி தென் சென்னையா. தென் சென்னையில தான் வந்து ஜெயக்குமாரோட மகன் வந்து ஜெயவர்தன் அவர் போட்டியிட்டாரு கடந்த முறை. அதனால அவர்கிட்ட அந்த கேள்வியை வச்சாங்க, இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்ட்டு. கூட்டணியில இருக்கவங்க அவங்களுக்கு வேணுங்கிற தொகுதியை கேட்பாங்க, ஆனா முடிவு யார் சொல்லணும், நாங்க தான் சொல்லணும், அதிமுக தான் எந்த தொகுதி அவங்களுக்குன்னு நாங்க தான் ஒதுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓகே, முதல்ல ஜெயக்குமார் டஃப் ஃபைட் கொடுப்பாரு. ஏன்னா ராஜ்யசபாவே கேட்டாரு, அவருக்கு ஜஸ்ட் மிஸ் ஆகி சீசன் முத்து போய் கிடைச்சிருச்சு.
ம். ம்.
அதனாலதான் தலைவன் வெளியே வந்து என்ன நடந்துச்சுன்னு வெளியே சொல்லி ஓபிஎஸ்ஸே போராட்டப்பட்டுட்டு இருக்காரு.
ஆமா.
இப்ப மகனுக்கு விட்டு கொடுப்பாரா அப்படின்னு வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்கணும்.
ஆமா. பார்க்கணும்.
சரி, ஓகேப்பா, இந்த செய்தியை குழப்பமெல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம்.
ம்.
இன்னொரு செய்தி இருக்கு.
ம்.
ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எப்பொழுதும் ஒரு முட்டல் மோதல் போக்கு தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பிறந்த நாள். முதலமைச்சர் வந்து மனமாற வாழ்த்தியிருக்காரு. நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட நீங்க வாழணும் அப்படின்னு வாழ்த்தியிருக்காரு.
நம்ம முதலமைச்சர் வந்து நான் ஏற்கனவே தேசிய அரசியல்ல இருக்கேன்னு சொல்லியிருந்தார்ல, அதோட அடுத்த ஸ்டெப்பா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு அந்த டெல்லியில வந்து அந்த மாநாடு நடக்குது. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், சமூக நீதி மாநாடு, இந்த All India Federation of Social Social Justice அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இதுல வந்து இன்னைக்கு இங்கிருந்தே காணொலியில வந்து பேசுறாரு. டெல்லியில வந்து நிறைய தலைவர்கள் வந்து கலந்துக்கிறாங்களாம். தமிழ்நாட்டுல இருந்து ஐந்து தலைவர்கள் போறாங்க. அதை தாண்டி பதினாறு கட்சிகளோட முக்கிய தலைவர்கள் அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சீதாராம் யெச்சூரின்னு நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. சமூக நீதியை எப்படி நம்ம முன்னோக்கி கொண்டு போறது இந்தியால அப்படிங்கிறத பத்தி இதுல பேச போறோம்னு சொல்லியிருக்காரு. அந்த தேசிய அரசியலுக்காக எல்லாரையும் கனெக்ட் பண்றதுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு போல, எல்லாரையும் சேர்க்கறதுக்கு.
மொத்தத்துல இவரு ரூட் எடுத்திருக்காரு, மம்தா ரூட் எடுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
அவங்க வந்து பல தலைவர்களை மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
சந்திரசேகர் ராவ் ஒரு பக்கம். பட் நானும் வந்து தேசிய அரசியல் இருக்கனா இல்லையா, நான் டெல்லியிலேயே கூட்டத்தை போடுறேன்
ம். அப்படின்னு வந்து கூட்டத்தை போட்டிருக்காரு ஸ்டாலின்.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த எல்லாரையும் ஒருங்கிணைக்காருன்னு சொன்னோம்ல, அதே மாதிரி எடப்பாடியும் ஒரு ஒருங்கிணைப்புக்கு வந்து தூது விட்டுட்டு இருக்காரு.
ம்.
என்னன்னா, நயினார் நாகேந்திரன் இருக்காருல்ல, பிஜேபி எம்எல்ஏ, அவர் சொல்லியிருந்தாரு அதிமுகல இருந்து நான் விலகுனது வந்து ஒரு வருத்தமான விஷயம் தான் சொல்லியிருந்தாரு.
ம்.
அதை பத்தி நிருபர்கள் கேட்கும்போது, எடப்பாடிட்ட கேட்கும்போது, ஆமா அவர் திரும்ப வரணும், அவர் மட்டும் இல்ல எல்லாருமே அதிமுகல இருந்து வெளியே போன எல்லாருமே வரணும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாரு, ஐயோ ஓபிஎஸ் வந்துட போறாருன்ட்டு ஒரு சிலரை தவிர அப்படிங்கிற வார்த்தையும் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா, என்னன்னா எல்லாம் தாய் வீட்டுக்கு வரணும், நமக்கெல்லாம் தாய் யாரு, ஜெயலலிதா தானே, எல்லாம் தாய் வீட்டுக்கு வந்துருங்க வந்துருங்கிறாரு.
ம். ம்.
பட் திமுக கூட எதிர்கட்சியில் இருக்கவங்கள தான் அள வீசுறாங்க.
ஆ. ம்.
பட் கூட்டணி கட்சியிலே அள வீசுறாரு பாத்தீங்களா எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, இங்கிட்டு வந்துருங்கன்னு ஒரு எம்எல்ஏவை கூப்பிடுறாரு பாத்தீங்களா, தில்லு பாத்தீங்களா அவருக்கு. இந்த சி- இதெல்லாம் பத்தி பேசும்போது, இந்த எம்எல்ஏ பத்தி எல்லாம் பேசும்போது அதிமுக வந்து கர்நாடகால போட்டிடலாமான்ட்டு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஆமா. ம்.
நேத்து வந்து துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி இருக்காருல்ல, அவரை பார்த்து அந்த கர்நாடக நிர்வாகிகள்லாம் வந்து நாங்க ஒரு ரெண்டு மூணு சீட்டாவது பிஜேபிட்ட சொல்லி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்.
ம். ம்.
ஏற்கனவே எட்டு தோல்வி எடப்பாடின்றாங்க, அது ஒன்பது தோல்வி ஆயிரும் வேணாம் அப்படின்னு போட்டிடுவாங்களா என்னன்னு தெரியல.
இங்கேயே ஒண்ணும் வந்து அறுவடை செய்ய முடியல இன்னைக்கு அந்த ஈரோடு கிழக்குல.
ஆ.
இதுல பக்கத்து மாநிலத்துல போய் இல்லப்பா அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, கட்சியோடைய பேர் என்ன, அனைத்து இந்திய, தமிழ்நாட்டுல மட்டும் போட்டிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அகில இந்திய லெவல்ல போட்டிடணுமா இல்லையா, அதான் பக்கத்து ஸ்டேட்ல கால் வைக்கலாம்னு சொல்லிட்டு
ம். ம். ஓஹோ. ம்ஹும். ஓபிஎஸ் கூட கால் வைக்கலாம், பெங்களூர் புகழேந்தி இருக்கார்ல, அவரை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணலாம்.
ஓ பாப்போம். இந்த மாதிரி காமெடி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
சரி, சூரத் நீதிமன்றத்துல இன்னைக்கு மேல்முறையீட்டுக்காக ராகுல் காந்தி வந்து போயிருக்காரு.
ஆமா.
ஏன்னா சூரத் நீதிமன்றம் அந்த தீர்ப்பு கொடுத்தப்பவே ஒரு மாசம் வந்து தள்ளி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி நீங்க மேல்முறையீடு செஞ்சிருந்தாலும் செஞ்சுக்கலாம்னு சொன்னாங்க, ஜாமீன் வந்து கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காரு ராகுல் காந்தி.
ஆமா, பண்ணியிருக்காரு. அதை ஏப்ரல் பதிமூணாம் தேதி அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க விசாரிக்கிறோன்னு. அப்புறம் மே மூணாம் தேதி வரையும் அவர் ஜாமீன் ஜாமீனை வந்து நீட்டிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, எதனாலன்னா அந்த மோடிங்கிற விவகாரத்துல அவ அவதூறா பேசலாம்னு சொல்லிட்டு அந்த வழக்கு.
ம்.
அவரோட எம்பி பதவியுமே வந்து பறிக்கப்பட்டிருக்கு.
ம்.
திரும்பவும் கொடுக்கப்படுமா இல்லை இதே வந்து தீர்ப்பு வந்து மேல்முறையீட்டுலயும் வந்து கொடுத்தாங்கன்னா,
அந்த மேல் அடுத்து உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்னு அவங்க போக வேண்டியிருக்கும். அது என்னங்கிறத வரும் நாட்கள்ல பார்ப்போம்.
ஆமா. ஆனா இந்த வழக்கே நாலு வருஷமா நடந்திருக்கு. இப்ப இந்த வழக்கு எத்தனை வருஷம் நடக்கும்னே தெரியலையே.
ம்.
அது வரைக்கும் அவருக்கு எம்பி போஸ்ட் கிடைக்கணும்ல,
ஆமா, அதான் மேல்முறையீடு கொஞ்சம் அவசரமா விசாரிங்கன்ட்டு ஏதாவது சொல்லுவாங்க, பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு பதிமூணாம் தேதிக்கு அப்புறம்.
பார்ப்போம். கலாஷேத்திர விவகாரம் இன்னும் வந்து சூடு பிடிச்சிட்டு தான் வந்து இருக்கு. அதுல மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஹரிபத்மன், சாய் கிருஷ்ணா, ஸ்ரீநாத், சஞ்சய்லால், பேரு மனப்பாடம் ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
இவங்க நாலு பேர் மேல மாணவிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இந்த ஹரிபத்மனுங்கிறவரு ஹைதராபாத் போய் அங்கேயுமே மாணவிகள் கூட ஒரு நிகழ்ச்சியில தான் கலந்துகிட்டாரு.
ம்.
அந்த கலந்து கலந்துக்கிறப்ப தான் இங்க கலாச்சேத்திரால ஒரு பெரிய பிரச்சனை வந்து வெடிச்சது.
வெடிச்சுது அந்த பூகம். ம்.
அதற்கு பிறகு அவர் வந்துட்டாரு இங்க. அதுக்கு அப்புறம் முன்னாள் மாணவி வந்து அடையாறு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு, என்னை அவர் பாலியல் ரீதியா துன்புறுத்துனாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மூணு கேஸ் வந்து அவங்களால பதியப்பட்டிருந்தது. ஹரிபத்மன் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. தீவிரமா தேடினாங்க. வடசென்னையில ஒரு நண்பர் வீட்டுல இருந்தாராம்.
ம். தோழி வீட்டுல வந்து ம பதுங்கி இருந்தாராம்.
இப்போ வந்து
தப்பு பண்ணல, அதாவது விசாரணையில என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல நான் சகஜமா தான் பழகுனேன்னு சொல்லியிருக்காரு. சகஜமா பழகுனவரு ஏன் இப்படி தலைமறைவெல்லாம் ஆனாருன்னு தெரியல.
ஆமா
ஆனா முன்னுக்கு பின் முரணா பேசிட்டு இருக்காராம். நிறைய உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு சொல்றாங்க விசாரணையில.
புடனிய புடிச்சு தூக்கிட்டு போயிருக்காங்களா இன்னைக்கு, வா வா வண்டியில ஏறு வண்டியில ஏறுன்னு சொல்லிட்டு ரெண்டு அடியெல்லாம் வேற போட்டதா வந்து தகவல் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு.
ம். அப்படியா? ம்.
தீவிரமா விசாரிக்கணும் அதுல.
அதே மாதிரி இன்னொரு மூணு பேர் இருக்காங்க, அவங்களையும் வந்து உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவிகள் தரப்பு வந்து சொல்றாங்க.
ஆனா கலாஷேத்ரா தரப்புல இருந்து ஏப்ரல் ஆறு வரையும் விடுமுறை விட்டுருந்தாங்கல்ல, ஏப்ரல் அஞ்சே நாங்க திறக்க போறோம், எல்லாரும் எக்ஸாம் நடக்க போது வாங்க கலந்துக்குங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்க எக்ஸாம்ல. ஆனா மாணவிகள் வந்து இந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் இப்படி பண்றாங்க, நாங்க வந்து அந்த இதை தீவிர நடவடிக்கை எடுக்கிற வரையும் போராடிட்டு தான் இருப்போம், வரமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் இல்ல, இப்ப வந்து தற்காலிகமா கைவிட்டிருக்காங்க மாணவிகள்.
ம்.
ஏன்னா வழக்கெல்லாம் போட்டு கைதெல்லாம் பண்ணிருக்காங்கல்ல. இப்போ நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அவங்க அடுத்த ஸ்டெப் வந்து இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்து இந்த
பல்ல புடுங்கினாரே, ஆமா, பல்வீர் சிங், அவர் வந்து பணியிடை நீக்கம் பண்ணாங்க.
ஐபிஎஸ் அதிகாரி
அந்த இதுல வந்து ரெண்டு பேரை வந்து இப்ப ஆயுதப்படைக்கு மாத்திருக்காங்க, ரெண்டு காவலர்களை, போகன், ராஜ்குமார் அப்படிங்கிற ரெண்டு பேரை.
பா ரொம்ப கடுமையான நடவடிக்கையா இருக்கே.
ஆமா, அதுதான் அவரை காப்பாத்த பாக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்கு. பல்வீர் சிங்கை வந்து காப்பாத்த பாக்குறாங்க அப்படின்ட்டு. இதுல இன்னொரு கூத்து வேற பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அங்க ஊ- இருக்கிற ஊர்கள், அந்த அம்பாசமுத்திரத்தை ஒட்டி உள்ள ஊர்ல பேனர்லாம் வச்சு இவரே செலவு பண்ணி வைக்க சொல்லியிருப்பார் போல.
ம்
அதாவது தி- காவல் தெய்வமே திரும்ப வாங்க பணிக்கு அப்படின்லாம் போடுறது, மண் சோறு சாப்பிடுறது, இந்த காமெடிலாம் வேற அங்க பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஆமா, ஒரு ஆட்டோ டிரைவர் வேற முதல்ல அவர் தான் பல்ல புடுங்குன்னாரு.
ம்.
இல்ல இல்ல நான் தடுக்கி கீழே விழுந்துட்டேன்னுலாம் சொன்னாங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் எப்படி ஐபிஎஸ் எதிராக வந்து சாட்சியெல்லாம் சொல்ல வருவாரு?
ம். ஆமா, மிரட்டுறாங்க, பணம் கொடுக்குறாங்க, நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா தீவிர விசாரணை வேணும் அதுல.
ஆமா, ஆனா தமிழ்நாடு சட்டமன்றத்துல முதல்வர் வந்து உறுதி அளிச்சிருக்காரு.
ம்.
பட் இதே தமிழ்நாடு சட்டமன்றத்துல தான் விக்னேஷ் வந்து லாக்அப் டெத்தில் இறந்து போனாரு. அதே வந்து அதிகாரிகள் சொல்றதுனால மாத்தி சொன்னாரு சட்டமன்றத்துல.
ம்.
பட் முதல்வர் வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் தூத்துக்குடி போன்ற சம்பவம்லாம் நமக்கு நடக்காம இருக்கும். அதனால யாரையுமே விடாதீங்கன்னு தான் மக்கள் வந்து சொல்றாங்க.
கண்டிப்பா. ம். கேரளால ஆலப்புழா கண்ணூர் அந்த விரைவு ரயில்ல வந்து ஒரு பயணி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பெட்ரோல் எடுத்து சக பயணி மேல ஊத்திருக்காரு. ஊத்திட்டு தீயும் வச்சு விட்டுருக்காரு. அந்த தீ வச்சதுல அவர் மட்டும் இல்லாம அவரோட சேர்த்து மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல ஒரு குழந்தைன்னு வேற சொல்றாங்க. ஏழு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவர் வந்து அந்த இந்த சம்பவத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் செயினை பிடிச்சி ட்ரெயினை நிறுத்திட்டு அப்படியே வெளியே போய் ஒரு சிசிடிவில போறாரு ஒரு ஒருத்தரோட வண்டியில. அந்த காட்சி வந்து பதிவாயிருக்கு. அதை வச்சு அவரோட வரைபடத்தை வடைஞ்சு தே போலீசார் வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சதி செயலா இல்லை, ஏன்னா அவர் அவரோட பேகுன்னு நம்பப்படுற ஒரு பேக் வந்து ட்ரெயின்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதுல ஹிந்தி ஆங்கிலத்துலலாம் சில வேர்ட்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க, கோட் வேர்டு மாதிரி. அதுல கன்னியாகுமரி அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, திருவனந்தபுரம்ங்கிற வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ஏதாவது தீவிரவாத செயலா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம்லாம் இருக்கு. போலீஸ் வந்து தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க, கேரளா போலீஸ்.
அந்த கொடூரனை பிடிச்சி நிச்சயம் கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி ராம் நவமி நடந்தது வட மாநிலத்துல, நிறைய பரவலா கொண்டாடப்பட்டது. அது பீகார்ல, மகாராஷ்டிரால எல்லாம் பெரிய சலசலப்பு வந்து ஏற்படுத்தினது. பீகார்ல வந்து அந்த ஸ்டேட்டே சட்ட ஒழுங்குல ரொம்ப சீர்கேற அளவுக்கு வந்து போயிருச்சு இந்த ராம் நவமி கொண்டாட்டத்தினால. சசாராம் அவர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து வன்முறை வெடிச்சு வகுப்புவாத அந்த கலவரங்கள்லாம் வெடிச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தம்பது வீடுகளுக்கு மேல எரிஞ்சு போயிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்.
ஆஹ் பலர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அமித்ஷா வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு, இந்த நிதிஷ்குமாருக்கு வந்து சரியா சட்ட ஒழுங்கு கையாள தெரியல, எங்ககிட்ட நீங்க ஆட்சியை ஒப்படைங்க, நாங்க சீரும் சிறப்புமா நாங்க நடத்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இப்போ துணை ராணுவமும் வந்து இறங்க போகுதான் பீகார்ல.
ம். ஆமா. ஆனா மேற்கு வங்கத்துலயும் இதே மாதிரி நடந்துச்சு. மம்தா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நாங்க அதாவது பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல இவங்களே தூண்டி விடுறாங்க அப்படின்ட்டு. இப்ப நிதிஷ்குமாருக்கும் மம்தாக்கும் அவங்க வந்து தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு பிஜேபி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுவும் போயிட்டு இருக்கு இதுல.
ம்.
ஆனா வட மாநிலங்கள்ல வந்து குறிப்பா மகாராஷ்டிராலையும் ஒரு கலவரம் வந்துச்சு, குஜராத்லயும் வந்துச்சு, பெருமளவு இல்லைனாலும். ஆனா அங்கெல்லாம் இவங்க எதுவுமே பேசல பிஜேபி தலைவர்கள்லாம் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.
ம்.
இங்க திமுக கூட அந்த வீடியோஸ்லாம் எடுத்து போட்டுட்டு அவங்களும் அதுல நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாருங்க, இவங்க தான் கலவரத்தை தூண்டுறாங்க அப்படின்ட்டு.
ம்.
அதனாலதான் நாங்க ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு கொடுக்கல, ஏன்னா வட இந்தியால ராமநவமி கொண்டாடப்படுது, அதுல கலவரத்தை ஏற்படுத்துறாங்க, இங்க ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் சொல்லி கலவரத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல இருந்தும் சமூக வலைதளங்கள்ல போட்டுட்டு இருக்காங்க.
ம். இத்தாலியில பாத்தியா, சாட் ஜிபிடிக்கு தடை விதிச்சதும் இல்லாம ஆங்கிலத்தையே தடை விதிச்சிருக்காங்க.
ம். ஆமா, அலுவல் ரீதியா வந்து ஆங்கில மொழியை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினா ஒரு லட்சம் யூரோஸ் வந்து ஃபைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தொன்பது லட்சம் ரூபாய் இந்திய மதிப்புல.
ம்.
ஏன்னா வந்து இத்தாலியன் அந்த மொழியும் அழிஞ்சிக்கிட்டு வருது, நம்மளோட மரபும் வந்து அழிஞ்சிக்கிட்டு வருது, அது காரணம் வந்து ஆங்கில பயன்பாடு தான் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டோட பிரதமர் ஜார்ஜியா மெலோனி வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல நாடாளுமன்றத்துல இது ஒரு சட்டமாகவும் பாஸ் பண்ண போறாங்களாம். ஆனா சில பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, ஏன்னா ஆங்கிலம் இல்லைன்னா நம்ம உலகத்தோட போட்டி போட முடியாது அப்படிங்கிற மாதிரி. பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு.
ஆமா,
இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் நாடுகள், அந்த Brazil, Russia, India, China and South Africa தான் பிரிக்ஸ். அந்த அவங்க இந்த நாடுகள் சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு அவங்களுக்குன்னு ஒரு கரன்சியை நம்ம நாட்டுக்குள்ள அந்த வர்த்தகத்துக்கு இந்த அஞ்சு நாடுகளுக்குள்ள வர்த்தகம் பண்றதுக்கு ஒரு கரன்சியை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரஷ்யால இருந்து ஒரு உயர் அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே.
ம்.
இருக்கிற கரன்சியை நம்ம பயன்படுத்துறது இல்ல. ரெண்டாயிரம் ரூபாய பார்த்தே நம்ம ஆறு மாசம் ஆச்சு.
இல்ல, அதுவே வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது டிஜிட்டல் கரன்சியா கூட இருக்கலாம், அது வரும்போது தான் தெரியும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன வருதுன்ட்டு.
முதல்ல இங்க டிஜிட்டல் கரன்சி வந்துச்சா, இன்னும் அதுவே சரி இம்ப்ளிமெண்ட் ஆகாம இருக்கு.
ம். ஆ இருக்கு.
ஆ?
நம்ம ஜிபேல அதுவும் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் தானே, டிஜிட்டல் இந்தியா தானே இது.
ஆமா, சரி, இதெல்லாம் அப்படி இருந்தா கூட சைனாக்கு வருவோம்.
ம். ம்.
சைனால வெளிவந்த ஒரு செய்தி உலகம் முழுக்க பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
அங்க அந்த பிறப்பு விகிதம் கம்மியாயிட்டே இருக்கிறதுனால கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு ஏழு நாள் விடுமுறை கொடுத்துருக்காங்களாம், ரொமான்ஸ் ஹாலிடே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எல்லா பக்கமும் வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, ரொமான்ஸ் ஹாலிடே எல்லாம் கொடுத்து அரசாங்கமே ரொமான்ஸா இருக்க சொல்லுது பசங்களை அப்படின்னு.
ம்.
பட் அவங்க தரப்பு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இல்ல இல்ல இது வழக்கமா கொடுக்குற ஒரு விடுமுறை தான், பசங்க வந்து கோரிக்கை வச்சாங்க எங்ககிட்ட, நாங்க கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து சரியா பேசி பழக முடியல, லீவ் கொடுங்க, நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நாங்க இந்த லீவு கொடுத்துட்டு தான் இருக்கோம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ம். அப்படின்னு வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க உள்ள அந்த சோசியல் மீடியாவான வெய்போ அதுல வந்து பயங்கர இதை பத்தி நிறைய சர்ச்சையான கருத்துக்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிறப்பு விகிதத்தை அதிகப்படுத்தணும், வெளியே போய் லவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கல்லூரி நிர்வாகமே சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
கல்லூரி நிர்வாகம் சொல்றதுன்னா அரசாங்கம் சொல்றதுனால கல்லூரி நிர்வாகம் சொல்லுது லவ் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
ஆமா.
இன்னும் நம்ம ஊர்ல பசங்க பொண்ணுங்களே பல காலேஜ்ல பேசிக்க கூடாது.
ஆமா. அப்படிதான் இருக்குது. ஆனா நூத்தி நாற்பத்தோரு கோடி மக்கள் தொகை அங்க சைனால.
ஆமா.
அதுல போன வருஷம் மட்டும் எட்டு லட்சத்தி ஐம்பத்தா ஐம்பதாயிரம் வந்து குறைஞ்சிருச்சாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்ன கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ரெண்டுல.
ம்.
அதனாலதான் அந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வேற பீட் பண்ணி முன்னாடி வந்துட்டோம்ல,
ம். ஓ! இந்தியா இந்தியாவை பீட் பண்ணி எல்லாத்துலயும் போட்டி போடுறதா அதுக்காக?
அதுலயும் வந்து போட்டி போடலாம்.
ம்.
பட் இங்க இருக்கிற சிங்கிள்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சைனாக்காரங்க தான் எல்லாத்தையும் காப்பி அடிப்பாங்க, நம்ம ஏன் சைனாக்காரங்களை பார்த்து காப்பி அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கல்லூரி மாணவர்கள் சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓ! ரெடி ஆயிட்டாங்களா இங்கேயும்?
ஆசை தோசை அப்பளம் வடை தான், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராசா, ஒழுங்கா போய் படிங்க.
ம். ம்.
நெட்வொர்க் தங்களுடைய சேவை இன்றுடன் காலாவதி ஆகிறது.
யாரும் ச- சும்மா சும்மா சொல்ல வேண்டாம். கையில காசு வந்ததும் நாங்களே ரீசார்ஜ் பண்ணிப்போம்.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி.
மதியம் வெளியில வாடி மாவனே உனக்கு இருக்கு அப்படின்னு சூரியன் சொல்லுதான்.
பாலிசி பணத்துக்கு ஆபத்து இல்லையே
எல்ஐசி கட்டடத்தில் தீ. ஆமா, நேத்து வந்து எல்ஐசி கட்டடத்துல கொஞ்சம் தீ வந்துச்சு, அணைச்சிட்டாங்க.
நினைச்சிட்டாங்கன்னா. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு ஒரு வாரம் ஆகிவிட்டது.
இன்னமும் அவரது போட்டோவை சட்டை பாக்கெட்டில் வைக்கலாமல் ஜெயலலிதா போட்டோவையே வைத்துள்ள அதிமுகவினர் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
ஆக்சுவலி சரவணனுக்கு தெரியல, எடப்பாடி போட்டோலாம் நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு காலையில கூட அந்த செய்தி வந்தேன் நான், எடப்பாடி போட்டோ வித்துக்கிட்டு இருந்தது.
அப்படியா?
ஒன்றும் பண்ண முடியலப்பா.
<laughs>
இதோ வந்துட்டேன்.
அசிங்கப்படுத்தி விட்டார் அரிசி மண்டிக்காரர் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
<laughs>
தம்பி, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க கூட்டணியை பத்தி, அதெல்லாம் நாங்க டெல்லி மேலிடத்துல பேசிப்போம் சரியா, ஓரமா போய் விளையாடுங்க அப்படின்ட்டாரு அவரு.
ம். ஆஹா.
ஓனரை சொல்ல சொல்லுங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே ஓனர் தான், நீங்க தனி பிரான்ச்சு நான் தனி பிரான்ச்சு, அவ்வளவுதான்.
அவரை சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். ம்.
தொழில்ல வந்து போட்டி இருக்கலாம், ஆனா என்னை பார்த்து நீங்க பொறாமப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
அப்படின்னு அண்ணாமலை வந்து மூக்க உடைச்சு விட்டுருக்காரு எடப்பாடி. அண்ணாமலை பத்தி பேசும்போது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஊழல் பட்டியலையும் பில்லையும் கொடுக்குறாராம்.
பில்லு கொடுக்குறாரா?
இந்த வருஷமும் ஏப்ரல் ப வருஷம் சொல்லலை, இப்பயும் ஏப்ரல் பதினாலுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அன்னைக்கு பார்ப்போம் என்ன பண்றாரு.
ஏப்ரல் பதினாலு பில் கொடுக்கப்படுமா?
ம்.
Nation wants to know.
ஆ சொல்லுங்க என்ன பண்ண.
Okay,
okay, அதான் சொல்லிட்டு இருக்காருல்ல, பார்ப்போம் அன்னைக்கு. இப்ப விருது என்ன?
சரி, விருது வந்து ஓனரை சொல்ல சொல்லுங்க.
ஓ
ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஒரே ஓனர் தான்.
ஆமா, ரெண்டு பேருக்கும் பொருந்து ஓனரை சொல்ல சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோன்ட்டு. ஆ ஓகே,
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.